தலைமை ஆசிரியை ஒருவரின் தனிப்பட்ட முயற்சியினால் திருப்பூர் அருகே இருக்கும் அரசு துவக்க பள்ளியில் மாணவர்கள் அதிக அளவில் சேர்ந்து கல்வி கற்று வருகிறார்கள். கட்டமைப்பு வசதிகளுக்காக பல்வேறு விருதுகளை வென்றிருக்கும் அந்த பள்ளி பற்றிய சிறப்பு தொகுப்பு உங்களுக்காக.
விரிசல் விழுந்த சுவர், துர்நாற்றம் வீசும் கழிப்பிடம், உடைந்த மேஜைகள், இதுதான் அரசு பள்ளியின் பிம்பம் என்று பலர் நினைத்துக் கொண்டுள்ளனர். அந்த காலமெல்லாம் தற்போது மலையேறிவிட்டது. தனியார் பள்ளிகளை விட உள்கட்டமைப்பிலும் கற்பித்தலிலும் பல அரசு பள்ளிகள் சிறந்து விளங்குகின்றன. அவற்றில் ஒன்றுதான் திருப்பூர் அனுப்பர்பாளையம் கவிதாலட்சுமி நகரில் உள்ள மாநகராட்சி துவக்கப்பள்ளி. இந்த பள்ளியின் உள்கட்டமைப்பு மாணவர்களை ஈர்க்கும் வகையில் உள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி இரண்டு மாணவர்களுடன் தொடங்கப்பட்ட இந்த பள்ளியில் தற்போது நூற்று அறுபது மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இரண்டாயிரத்தி எட்டில் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியையாக பொறுப்பேற்ற கற்பகம் பள்ளியின் தரத்தை உயர்த்த முதல் கட்டமாக அரசு, தனியார் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரிடமும் நிதி உதவி திரட்டி கட்டடத்தை விரிவுபடுத்தினார். பின்பு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், வகுப்பறைக்குள் ஒலிபெருக்கிகள், டைல்ஸ் தரைகள் என்று பள்ளியின் கட்டமைப்பை படிப்படியாக மாற்றியுள்ளார். அடுத்ததாக மாணவர்கள் பாடத்தை விரும்பி கற்கும் சூழலை உருவாக்க வேண்டும் என்று நினைத்த தலைமை ஆசிரியை சுவர்களில் வண்ணமயமான ஓவியங்களை இடம்பெற செய்துள்ளார். அதில் பாடப்புத்தக தகவல்களும் இடம்பெற்றிருப்பதால் மாணவர்கள் எளிதாக பாடங்களை புரிந்து கொள்வதாக கூறுகிறார் தலைமை ஆசிரியை கற்பகம்.
தனியார் பள்ளிகளில் ஃபுல்லாகவே பெயிண்டிங் தான். அந்த பெயிண்டிங் பார்க்கும் பொழுதே குழந்தைகளுக்கு ஒரு சந்தோஷமான மனநிலை வருது. உள்ள கிளாஸ் ரூமுக்குள்ளே வரும் பொழுதே அந்த வெறும் வெற்று சுவரை பார்த்தா பார்க்குறத விட உள்ளே வந்தால் உங்களுக்கு எல்லாருக்குமே நமக்கே வந்து அந்த கலர்ஃபுல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படிங்கிற அந்த குழந்தைகளுக்கு அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு வகுப்பறை சூழ்நிலை ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த இது ரொம்ப நாள் ஒரு ரெண்டு வருஷமாகவே யோசிச்சுட்ருக்கிற ஒரு இடம். நானும் ஒவ்வொன்றா மூணு கிளாஸ் ரூம், திருப்பி மேலே ஒரு கிளாஸ் ரூம், பாத்ரூம், இப்படி எல்லாம் இது பண்ணி அப்புறம் ஆரோ வாட்ரு எல்லாமே தன்னிறைவடைந்த ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறத உருவாக்கணும்னு அதை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பெயிண்டிங் வேலையை ஆரம்பித்தேங்க. இன்றைக்கி அந்த குழந்தைகள் உள்ளே வரும் பொழுதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக உள்ளே வர்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
மேலும் அரசு கூறும் அனைத்து திட்டங்களையும் உடனுக்குடன் நிறைவேற்றி வருவதாகவும் இதற்கு சக ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் ஒரு காரணம் என்கிறார் தலைமை ஆசிரியை கற்பகம். காட்சி வழி கல்வி மூலம் பயிற்றுவிப்பதால் மாணவர்கள் எளிதில் புரிந்து கொண்டு தேர்வுகளை சிறப்பாக எழுதுவதாக கூறுகிறார் ஆசிரியை அருள் ஜோதிமணி.
படங்களை பார்த்து புரிஞ்சுக்கிறது ஒரு புதுமையான விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு த்ரீ டி ஓவியங்கள், முப்பரிமாண ஓவியங்களை எங்கள் தலைமை ஆசிரியர் படைச்சிருக்காங்க. அதை பார்த்து குழந்தைங்க மனசில் பதிஞ்சு அவங்களாகவே இந்த கல்வியை எளிமையாக படிச்சுக்கிறாங்க.
தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பினால் இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் பாடங்களை படிப்பதாக கூறுகின்றனர்.
பெயிண்டிங்கெல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்கூலுக்கு வர்றக்கு ஜாலியாக இருக்குது, ஜாலியாக வந்துட்டு போகலான் இருக்குது. புக்கெல்லாம் டெய்லி நான் மிஸ்ஸு பாடமெல்லாம் நல்லா சொல்லித் தர்றாங்க ஜாலியாக.
இங்கே இங்கிலீஷ் மீடியம்லாம் நல்லா இருக்குது. எங்களுக்கு பெயிண்டிங்கை பார்த்து படிக்கிறதுல எங்களுக்கு ஜாலியாக இருக்குது. மிஸ் எல்லாம் நல்லா ஆர்வமாக சொல்லித்தராங்க.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.